அந்த இது ஒன்று விற்குங்களே, ஜவ்வாது வாசனை வருது.
ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்கணும்.
Pushpalatha Aanmiga Slogam உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
10 நாள்லாம் உடம்பு குறைக்கக்கூடாது. தாங்கிட உட்காந்துக்கிட்டோம்.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா, நம்ம பேராளம் அங்கே இறங்கி ஃபஸ்ட்டு கும்பகோணத்துலேருந்து இந்த எங்கே வரணுன்றதை நான் சொல்லிடுறேன்.
ஒரு வருஷம் 2 வருஷம் தாங்கிட்டு போ, பொறுமையாக குறை. ஒரு வருஷமே எடுத்துக்க, தப்பு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக குறை.
நாங்கள் சென்னையிலேருந்து கும்பகோணம் வந்தோம்.
சரியா? மாசாரத்தில் ஒரு வேளை குறையும்.
கும்பகோணத்துலேருந்து பேராளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸில் எழுதியிருக்கோம்.
அது போல் வாழ்க்கையில் அந்த அளவுக்கு உழைக்கணும்.
அங்கே வந்து இறங்கிடுங்க.
உடம்புல உள்ளதெல்லாம் எரியணும். இந்த கொலஸ்ட்ரால் எல்லாமே எரிக்கணும்.
இறங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்து நேராக வந்தீங்கன்னா தி௫மியச்சூா் லலிதாம்பிகா கோவில், மேகநாத சுவாமி
கப கபன்னு பசிக்குது, கபக்குன்னு என்ன கிடைக்குதோ எடுத்து வாயில போட்டு குடியுது பாரு.
சக்கரை பொங்கல் பிரச்சனை
உடனுறை லலிதாம்பிகா கோவில். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதுவும் பௌர்ணமி.
கபான்னு எடுத்து வாயில போட்டு அமுத்து சக்கரை பொங்கல் ஆஹா ரொம்ப கொஞ்சம் உடம்பு
நான் வந்து இங்கே வந்து அம்பாளுக்கு புடவை சாத்திட்டு
என்ன வந்து ஏன்டா என்னடா என்ன இல்ல என்ன வேணும் உனக்கு?
அர்ச்சனை பண்ணி இன்னைக்கு நல்லா குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு நாங்கள் நல்லா சாமி கும்பிட்டோம்.
நான் என்ன கப பசிக்குது.
சிவனும் இருக்காரு இங்கே, மேகநாத சுவாமி, லலிதாம்பிகை.
நான் என்ன பண்ணுவான், அந்த காலைல கத்திட்டு என்ன பண்ணுவான், அந்த நேரத்துக்கு போய் பார்ப்பான்.
இப்போ வந்து இங்கே வந்து ரொம்ப என்ன பண்ணுறது என்னன்னா, இந்த லலிதா சகஸ்ரநாமம்
நெய்யோட நெய்யோட எடுத்து
வெண்பொங்கல்
இங்கே வந்து பாடப்பெற்ற
நான் தயிர் சாதம் சாப்பிட்டு போறேன்.
ஓவரா பிரமாதமா இருக்க மாட்டிருக்கே.
ஸ்தலம் வந்து லலிதாம்பிகை கோவிலில்.
தயிர் சாதம், தயிர் சாதம்,
தயிர் சாதமா?
இது வந்து லலிதா சகஸ்ரநாமம் பாடப்பெற்ற ஸ்தலம்.
தயிர் சாதம் கிட்டே
நல்லா இருந்தது. நல்லா மேலே ஜம்முன்னு வச்சு இலையோட
அதனால இங்கே வந்து நம்ம இந்த லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செஞ்சால் நமக்கு வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உள்ள எல்லா
நான் ஏற்கனவே தயிர் சாதம் சாப்பிட்டு போறோம். இல்லை, நேற்று நீ பச்சி குடுத்தியே, நான் எதுக்கு நான் பாதி பச்சி எடுத்துட்டு வந்தேன்.
போ உள்ள போ.
பிரச்சனைகளும் நீங்கும் என்பது ஐதீகம்.
போங்க ஐயா
வருவாங்க.
இப்போ நம்ம லலிதா
இல்லை வருவாங்க.
இங்க அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காரு, முடிச்சுட்டு
சகஸ்ரநாம பாராயணம். சிந்தூராருண விகிரகாம் த்ரிநயனாம் மாணிக்ய மௌலி ஸ்புரத்
பச்சி குடுத்தியே, நான்
ஏன் அதெல்லாம் சாப்பிட்டு
தாராநாயக சேகராம் ஸ்மிதமுகிமாபீன வக்ஷோருகாம் பாணிப்யாமலிபூர்ணரத்னவசகம் ரக்தோத்பலம் பிப்ரதீம்
இங்க போய் அர்ச்சனை பண்ணிட்டு நீங்க போங்க, அங்க பண்ணி கொடுப்பாங்க.
சிவானந்த
சௌம்யாம் ரத்னகடருத ரக்தச்சரணாம் ध्याये பரமாம்பிகாம்.
உள்ள இருக்காங்க. இருக்காங்க. போங்க போங்க உள்ள போங்க.
அருணாம் கருணாம் தரங்கிதாட்சிம் திருதபாசாங்குச புஷ்பபாணசாபாம் அணிமாதிபிராவృతాமயூகை அகமத்யேவ விபாவய பவானீம் ध्यायेत् பத்மாசனஸ்தாம் விகசிதவதனாம் பத்மபத்ராயதாட்சீம் கேமாபாம் பீதவஸ்ராம் கரகலிதல சத்தேம பத்மாம்பராங்கீம் சர்வாலங்காரயுக்தாம் சததமபயதாம் பக்தநம்ராம் பவானீம் ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்திம்
கல்யாணம் பண்ண
நாங்க
சகலசுரதம் சர்வசம்பத் பிரதாத்ரீம் சகும்ப விலேபனாமலிகசுன்வி கஸ்தூரிகாம் சமந்தசிதேசேனாம் சசரசாப பாசாங்குசாம் அசேதனமோகினி மருணமால்ய பூஷாம்பராம் ஜபா குசும பாசுராம் ஜபவிதோஸ்மேரேதம்பிகாம்.
காலை சாப்பாடே கிடையாது. 6 வாரத்துல ஒரு நாள் இல்லை 2 வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு தடவை வந்து கேட்டுட்டு போவார். குருத்தை கேள்வி வச்சு கேட்பாரு குரு. அப்ப குருத்தை பார்க்கறதா இருந்தாலே பெரிய அபூர்வமா இருக்கும்.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம்
பெரிய ஆசையா இருக்கும்.
பண்டிகை நாள்கள்லாம் எப்படி பார்ப்பாங்க?
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஐம்
தீபாவளி, அமாவாசை இது போல நாளெல்லாம் வந்து
அப்பதான்
ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ மாதாஸ்ரீ மகாராஷி சிம்மாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரிய
அந்த நாள்லாம் கிடையாது.
வாரத்துக்கு 2 தடவை சாப்பிடுவோம்.
சமுத்யதா உத்யத்பானு சகஸ்நாபா சதுர்பாகு சமன்விதா ராகஸ்வரூப பாசாட்யா குரோதகாராங்குசோஜ்வலா மனோருபேஷ கோதண்டா பஞ்சதன்மாத்திர சாயகா நிஜாருண
நல்லா தான் சாப்பாடு. ஞாயிற்றுக்கிழமை வருவார். கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலை பார்க்குறவர். வேலை பார்த்துட்டு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு லீவுனா போட்டு எடுத்துட்டு வந்து
இல்லை ஒன்று போதும்.
பிரபாபூர மஞ்சத் பிரம்மாண்ட மண்டலா சம்பகாசோக புன்னாக சௌகந்தி கலசத்கசா குருவிந்தமணி ஸ்ரேணி கனகோட்டீரமண்டிதா அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிதஸ்தல சோபிதா முகசந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகா வதனஸ்மர மாங்கல்ய கிருகதோரண சில்லிகா வக்ரலட்சுமி பரிவாக சலன்மீனாபலோச்சனா நவசம்பக புஷ்பாப நாசா தண்ட விராஜிதா தாராகாந்தி திரஸ்காரி நாசா பரணபாசுரா கதம்ப மஞ்சரி கிளுப்த கர்ணபூர மனோகரம் தாடங்க யுகலீபூத தவ நோடுக மண்டல பத்மராப சிலாதத்த பரிபாலி கபோலபுகு நவவிக்ரம பிம்பஸ்ரீ நயக்காரி ரதனச்சதா சுத்த வித்யாங்குராகாரா பங்கிஜோஜ்வல கற்பூர வீதி காமோத சாமகட்டி திகந்தரா நிஜ சல்லாப மாதுர்ய வினிர்வசித கச்சபி மந்தமிஸ்த பிரபாபூர மஞ்சத் காமேஷ மானசா அநாகணித சாதிருஷ்ய சிபுகஷ்டி விராஜிதா காமேஷ பக்த மாங்கல்ய சூத்திர சோபீத கந்தரா கனகாங்காத கேயூர கமனீய புஜான்விதா ரத்னக்ரைவைக சிந்தாக லோலா முக்தா ஃபலான்விதா காமேஸ்வர பிரேமரத்ன மணி பிரதீபனஸ்தரி நாப்யாலவால ரோமாலி லதா பலகுச்சத்வயி லட்சிய ரோம லதாதாரா சமுன்னேய மத்தியமா ஸ்தனபார கலன்மத்திய பண்ட பஞ்சவலித்ரயா அருணாருண கௌசம்ப வஸ்திர பாஸ்வத்கட்டிச்சட்டி ரத்ன கிங்கினி காராம்ய ரச்சநாதாம பூஷிதா காமே சஞ்ஞாத சௌபாகிய மாதவோருத்வயான்விதா மாணிக்ய மகுடாகோர ஜானுத்வய விராஜிதா இந்திரகோப பரிஷிப்த ஸ்மர தூணாபஜங்கிகா கூடகுல்பா கூர்ம பிருஷ்டா ஜயிஷ்ணு பிரபதான்விதா நகசீதி சஞ்சன்ன நவச்சன்ன தமோகுணா பதத்வய பிரபாஜால பராகிருத சரோருகா சிஞ்சானமணி மஞ்சீர மண்டித ஸ்ரீபதாம்புஜா மராளி மந்த கமனா மகாலாவண்ய சேவதிகி.
விளக்கு இங்கே தான் போடணுங்களா? சரி வா ராஜேஷ். அவங்க தேங்காய் அங்கே உடச்சிட்டோம். அங்கே உடச்சிட்டு இடம்
ராதே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம். நீங்களும் எல்லாரும் லலிதாம்பிகை கோவிலுக்கு வந்து லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ராதே கிருஷ்ணா.